ஒரே இயக்கத்துல அஞ்சு பேர் ஆறு பேர் மேடையில் உட்கார்ந்துருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்குங்க. தயவு செய்து எல்லாரும் அமரணும், கொஞ்சம் கீழே இறங்கி. ஒரே இயக்கத்துல அஞ்சு பேர் ஆறு பேர் மேடையில் உட்கார்ந்துருக்கீங்க. தயவு செய்து கொஞ்சம் கீழே இறங்குங்க. காத்திருக்கும் இந்திய கூட்டணி கட்சியின் சார்பாக மாலை வணக்கத்தினுடைய நமது வெற்றி வேட்பாளர் ஆதரித்து
இருக்கிறது. பத்தாண்டுகளுக்கு முன்னால் இருந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி நாலு முதல் ரெண்டாயிரத்தி பத்து.
வேண்டும் என்று கேட்டுக் கொள்ளுகின்றேன். கடந்த பத்தாண்டு காலத்திலே இந்தியாவிலே இந்த நாட்டு நாடு முழுமையும் ஐநூறு ரூபாய்க்கு விற்க வேண்டிய
சுதந்திரம் இருக்கும் பொழுதுதான் சுதந்திரத்தை பாதுகாத்துக் கொள்ள முடியும். சுதந்திரத்தை இழந்த பிறகு சுதந்திரத்தை பாதுகாக்க முடியாது. புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு கட்டம் கட்டும் திட்டம் இருக்கிறது. சிவகங்கை நகரத்துல உள் விளையாட்டு அரங்கம்.
விட்டால் அத்தனையும் கொள்ளையடிக்கப்படுகிறது. என்ன சொல்றாங்க? குறைஞ்ச
அரசு விலைவாசிகளை கட்டுப்படுத்த தவறிவிட்டார்கள். மோடி தலைமையிலான இந்த அரசு மதவாதத்தை அளிக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது என்ற உணர்வோடு தான் இன்றைக்கு உங்களை போன்று பல்வேறு பணிகள் உங்களுக்கு எல்லாம் இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு.
குறிப்பிட்டு சொல்ல வேண்டும். காரணம், ஸ்டாலின் குரல் அப்படிங்கிற ஒரு திண்ணை பிரச்சாரத்தை கொண்டு.
எனக்கு நீங்கள் கை சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இது ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து அந்த முறையில தான் வந்து வழிபாடு நடத்த வேண்டும் என்று சொல்லி நம்மளுடைய சேவலை வந்து நேர்த்தி கடனா கொடுக்கறது தடை பண்ணிடுவாங்க. அதெல்லாம் நடக்கணும். நம்ம கர்ப்ப.
திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினர்கள் தலைவர்கள், காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் தலைவர்கள், திரிணாமுல் காங்கிரஸ் உறுப்பினர்கள் தலைவர்கள் அனைவரின் மீதும் வழக்கு நடக்கிறது. நான் கேட்கிறேன், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஏழு பேர் பாரதிய ஜனதா கட்சியால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்களே, ஒருவர் மீதாவது வழக்கு இருக்கிறதா? ஒருவர் மீதாவது வழக்கு இருக்கிறதா? எனக்கு தெரிந்தவரை, நான் தேடி பார்த்தவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு பாரதிய ஜனதா கட்சியுடைய சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மீது எந்த வழக்கும் கிடையாது, யாரும் சிறையில் இல்லை. அது எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பேரும் உத்தமர்கள், எதிர்கட்சி எல்லாம் அயோக்கியர்களா? இங்கிருந்து ஒரு அயோக்கிய அங்க போனா ஒரு பெரிய வாஷிங் மிஷின்ல போட்டு சோப்பு போட்டு மோடி சோப்பு போட்டு சுத்தப்படுத்தி அவரை புனிதன் ஆக்குறாங்களே.
இப்ப இந்தியாவிலேயே மிக பிரபலமாக எல்லாரும் வேண்டி வாங்கி பயன்படுத்துற சோப்பு மோடி சோப்பு. அந்த மோடி சோப்பை போட்டா அத்தனை அழுக்காறுகளும் அத்தனை குற்றச்சாட்டுகளும் அத்தனை பாவங்களும் களைந்து விடும், புனிதனாக வந்துடலாம். இது எங்க போய் நிக்குதுன்னா, ஒரு அரசியல் கட்சி நூத்தி முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் அரசியல் கட்சி அதனுடைய வங்கி கணக்கை முடக்குகிறார்கள். அப்புறம் ஏதோ ஒரு சிறு பிழை அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காராம் ஒரு அதிகாரி. அது வழக்கு நிலுவையில் இருக்கு, வழக்கு முடியல, அது நீதிமன்றம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, இன்னும் நிலுவையில் இருக்கு. அதன் காரணம் காட்டி ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய் வரி வட்டி அபராதம். இந்த பாவம் இந்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பதினோரு கோடி ரூபாய், காங்கிரஸ் கட்சிக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒரு கோடி ரூபாய், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு பதினோரு கோடி ரூபாய். இது எங்கோ இங்க இதோட நிக்காத நிக்கும்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு கட்சியாக தாக்குதல் செய்து, ஒவ்வொரு கட்சியாக ஒடுக்கி முடக்கி அழித்து ஒழித்து, ஒரு நாடு ஒரு தேர்தல் சொல்றாங்களே, அது கடைசியில ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு கட்சி ஆகும். அப்புறம் ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு கட்சி ஒரு தலைவர். அதுக்கப்புறம் ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு கட்சி ஒரு தலைவர், அது மோடி. வாழ்நாள் முழுவதும் அவர்தான் பிரதமராக இருப்பார். சீனாவில் ஜி இருக்கிறாரு, ரஷ்யாவில் புட்டின் இருக்கிறாரு, துருக்கியில எர்டோகன் இருக்காரு. இந்த மாதிரி பல நாடுகளிலே வாழ்நாள் முழுவதும் நான் தான் பிரதமர், வாழ்நாள் முழுவதும் நான் தான் ஜனாதிபதி என்று பறைசாற்றிக் கொள்ளக்கூடிய பல தலைவர்கள் இருக்கிறாங்க. பர்மால, கம்போடியாவில, வியட்நாம்ல பல நாடுகளிலே இருக்கிறார்கள். இது இந்தியாவுக்கு இந்த கதி வராதுன்னு நினைக்காதீங்க. இந்த கதி இந்தியாவுக்கு வரலாம் என்று சொல்றேன், வரும் என்று நான் சொல்லவில்லை, வரலாம் என்று சொல்கிறேன். ஆனால் இந்த முறை